சினிமா சினிமா எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க சொல்லுங்க. தமிழ் யாரும் குடிக்காதீங்க, குடிச்சா உங்க குடும்பம் சீரழிஞ்சிடும். யா அவங்க அவங்க சொல்லணும். அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க, மக்கள் சேவைக்காக வந்தவங்க. அப்ப பெண்கள் எப்படி இருக்கணும்? பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசியல் பேசுறாங்களா? குடியை பத்தி யாராவது பேசுறாங்களா? யாராவது ஒரு இப்போ யாராவது அரசியல்வாதி ஜாதி அப்படின்னு சொல்றாங்களே, எத்தனை படங்க நம்ம நம்ம திரைப்படம் வருது, ஜாதி கூடாது, ஜாதி ஒழிக்கணும், எல்லாரும் சமம், எல்லாரும் சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம். யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்றாங்களா? சொல்ல மாட்டோம். மதம் நம்ம எம்மோ சம்மந்தம் எத்தனை படம் வந்துட்டு இருக்கு. அரசியல் சொல்லுவாங்களா? இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது, ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறதுக்கு நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. குடிக்காத, பெண்ணை கெடுக்காத, அம்மா மதி, அப்பாவை மதி, நட்பை மதி, எல்லாத்தையும் எங்க சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா எங்க சினிமாக்காரங்க உங்களுக்கு கூத்தாடி. நீங்க நீங்க என்ன பண்றீங்க? ஒரு நல்ல விஷயம் யாரும் நீங்க சொல்றீங்க, அவனுக்கு குறை சொல்றது, இவன் அவனுக்கு குறை சொல்றது, நீ நீ இவ்வளவு இவ்வளவு ஊழல் பண்ணலையா, நீ நீ இவ்வளவு ஊழல் பண்ணலையா. இன்னைக்கு யாராவது அரசியல்வாதி நான் ஒரு நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில பேசுறாங்களா? நல்ல விஷயம் போய் இங்க சினிமா தாங்க. இங்க சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்துல இருந்து அரசியல்வாதிகளோ இங்க சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. இங்க யாராவது சினிமா அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க. கேட்குறோமா? எத்தனை காலமா நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க, கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனா சினிமாவில இருந்து ஒருத்த அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வராங்க? அப்ப அரசியல்வாதி நீங்க நடிக்க வந்தா நாங்க ஏத்துக்குவோம், சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தா நீங்க நீங்களே ஏத்துக்க மாட்டீங்க. உதயகுமார் சொன்னார்ல, சினிமாக்காரன் எதுக்கு எதை ஏன் பிள்ளைங்க ஏன் கூச்சல் புரிய, ஏன் இவ்வளவு கட்டம் கட்டுறீங்க? நான் எதுக்கு சொன்னா நாங்க நல்லது சொல்றோம். இன்னைக்கு ராஜுல சொல்றாரு, பெண்ணை நீ பாதுகாப்பாரு, ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம். இதை நீங்க சொல்றீங்களா? நம்ம கூத்தாடி கூத்தா இப்ப இல்லை, இந்த இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்ப இல்லை, இது காலங்காலமா கேட்டுதான் இருக்கும். ஆனா ஆண்டுகிட்டு தான் இருப்போம். கலைஞர் முதல்ல கூத்தாடி, நாடகத்துல முதல்ல பெண் வேஷம் போட்டார். எம்ஜிஆர் கூத்தாடி தான். நாங்க கூத்தாடி பெருமையா சொல்லுவோம் நாங்க, ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம். எம்ஜிஆர் சொல்ல, எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் என்ன, எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை பேர் தாய் பாசம் வந்துச்சு. எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் அம்மா தெய்வமா நினைச்சான். அவங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காம ரோட்ல விட்டுவிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தவங்க.